தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கனவில் கோவில் வந்தால் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. கனவில் வந்த கோயில் சென்று தரிசனம் செய்யணுங்க. கனவில் உங்களுக்கு ஒரு கோயில் வருதுன்னா அந்த கோயிலுக்கு உங்களுடைய கும்பிடிக்கு ஏதாவது ஒன்று, உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது ஒன்று நிறுத்தி வச்சுருப்பீங்க, அந்த வேண்டுதலை முடிச்சுக்கோணுங்க. அப்படி இல்லைன்னா அந்த வேண்டுதலை முடிக்கிற வரைக்குமே அந்த கோயிலும் அந்த சாமியாகப்பட்டவர் உங்கள் கனவுல வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாருங்க. அதனால் அந்த வேண்டுதலை முடிச்சு போடுங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள்ன்றதும் கொடுக்குங்க. அந்த கோயிலுக்கு நம்ம கும்பிடிக்கே சாத்தாமல் வச்சு போட்டிருந்தோன்னா பொதுவாகவே நம்மளுடைய வேண்டுதல், நம்மளுடைய வேலைகள் அத்தனையுமே தடை கொடுக்குங்க. ஒரு வேலை கூட எதுவுமே நடக்காதுங்க. அப்போ நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, எதுவுமே எனக்கு ஒன்று கூட கை கூடியே வரமாட்டேனுது, அப்புறம் எல்லா வேலையும் தடை கொடுத்துட்டே போயிட்டு இருக்குதாம்மா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அது காரணம் வந்து நம்ம வேண்டுதல் நிறைவேற்றாமல் இருந்தோன்னா அந்த கடவுள் நம்மளுடைய பணிகளை தடை பண்ணுவா அப்படிங்களாம்மா. அதனால் ஆழ் மனதில் சிந்தனைகள் போயிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு கவலைகள், சிந்தனைகள் அந்த மாதிரி ஓடிட்டே இருக்குங்க. அதனால் அது கனவுல வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அந்த கனவில் வந்த ஆலயத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நமக்கும் தொடர்பு இருக்குதுங்க. அதை பார்த்து என்ன ஏதுன்னு முடிக்கணுங்க. அப்படின்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருக்குங்களாம்மா. நம்மால் இயன்ற திருப்பணிகளை செய்யணுங்க. கோயிலுக்கு உண்டான கைங்கரியங்களை செஞ்சு போடணுங்க. அந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பாதிப்புகள் இல்லாமல் நல்ல முன்னேற்றங்கள் அப்படின்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.